அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ து sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் நான்கின் தொடர்ச்சி. திரு செல்லையா என்பவர் எனது மற்றொரு ஆசிரியர். கெட்டிக்காரர், நல்லவர். திருவாளர்கள் பிரகாசம், தேவசகாயம், பாக்யநாதன், பொன்னையா, சேஷாத்ரி ஐயங்கார், சங்கர ஐயர் ஆகியோர் எனக்கு உயர்நிலை வகுப்புகளில் பாடம் சொல்லியவர்கள். என் தமிழ் ஆசிரியர் பெயர் திருவாளர் நரசிம்மாச்சாரியார். இவர்கள் அனைவரும் கண்டிப்பையும் மெய்யான அன்பையும் சொத்தாக கொண்டவர்கள். கட்டுப்பாடு கல்வியின் உயிர்நாடி என்பதை அவர்களிடம் கல்லாமல் கற்றோம். தலைமை ஆசிரியர் திரு ஞானாதிக்கம், உதவி தலைமை ஆசிரியர் திரு பொன்னையா ஆகிய இருவரும் ஒழுங்கு காப்பதில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கினார்கள். வேண்டி தம் பள்ளிக்கு எம்மை அழைத்த தலைமை ஆசிரியர் எனக்கு எவ்வித தனிச்சலுகையும் காட்டவில்லை. மற்றவர்களிடம் காட்டிய கண்டிப்பையே என்னிடமும் காட்டினார். மாணவர்கள் நேரம் தவறாமல் வரவேண்டும் என்பதில் திரு ஞானாதிக்கம் நெருப்பாக இருந்தார். பள்ளியில் தொடக்க மணி அடித்ததும் அவர் நுழைவாயிலில் வந்து நின்று விடுவார். நேரம் கழித்து நுழைபவர்களுக்கு பிரம்படி கிடைக்கும். அந்த உயர்நிலைப் பள்ளியில் ஏழு ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை மட்டுமே நான் மணி அடித்த பின் உள்ளே சென்றேன். தலைமை ஆசிரியர் சினத்தோடும் பிரம்போடும் நிற்பதைக் கண்டேன். என்னை கண்டதும் பிரம்பை ஓங்கினார். நான் நடுநடுங்கி போனேன். ஆனால் அவருடைய பிரம்பு என் கைமேல் வீழ்ந்த போது வலிக்கவில்லை. கடிதொச்சி மெல்ல எரியும் கலையில் வல்லவர் எங்கள் தலைமை ஆசிரியர் என்பதை அன்று அறிந்து கொண்டேன். அப்போக்கு என்னுடையதாகிவிட்டது. திரு ஞானாதிக்கம் கற்றுக் கொடுத்த போக்கு என் நீண்டகால தொண்டின் போது நான் யார் வயிற்றிலும் ஏன் முதுகிலும் கூட ஓங்கி அடிக்காதபடி என்னை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தி காத்து வந்தது. பலரிடம் வேலை வாங்க வேண்டிய நிலைக்கு உயர்ந்துவிட்ட அனைவரும் இப்பாடத்தை மனத்தில் கொள்ளுதல் அவர்களுக்கும் நல்லது, அவரோடு பணிபுரிவோர்க்கும் உதவி. எத்தனையோ வித்தைகளை கற்றும் மெல்ல எரிய மட்டும் கற்றுக்கொள்ளாததால் மக்களை தேவைக்கு அதிகமாக துன்புறுத்தி அவ்வேளைகள் பொழிந்த கண்ணீர் வெள்ளத்தில் சிக்கி திண்டாடிய சிலரை பிற்காலத்தில் நான் காண நேர்ந்தது. கடிதொச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர், எதையெதையோ எட்டி பிடிக்க வேண்டுமென்று நினைப்போர் இக்குறளை நாள்தோறும் மும்முறை நினைவுபடுத்திக் கொள்வார்களாக. என் உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழாக்கள் சிறப்பாக நடக்கும். விழா கூட்டங்களில் எல்லா மாணவர்களுக்கும் இடம் கொடுக்க இயல்வதில்லை. எனவே பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கும் பரிசு பெறுபவர்களுக்கும் மட்டுமே இடம் கொடுப்பார்கள். நான் ஒவ்வொரு வகுப்பிலும் படிப்பில் பரிசுகள் பெறுவேன். எனவே எல்லா ஆண்டுகளிலும் விழாக்களில் கலந்து கொண்டேன். விழாவின் போது தலைமை ஆசிரியரும் பிற பட்டதாரி ஆசிரியர்களும் தத்தம் பட்டத்திற்குரிய சிறப்பு கவுனில் வருவது வழக்கம். பிற்காலத்தில் அந்த கவுன் ஊர்வலத்தில் நானும் பத்தொன்பது ஆண்டுகள் நடக்க நேரிடும் என்று யாரும் கனவு காணவில்லை.
ஓர் ஆண்டு விழாவிற்கு அப்போது நடைபெற்ற இரட்டை ஆட்சியில் கல்வி அமைச்சராக விளங்கிய திரு ஏ பி பாத்ரோ தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் திரு ஞானாதிக்கம் தம் வரவேற்பு உரையில் அப்போதைய அரசின் கல்விக் கொள்கையை எடைபோட்டு மாறுபட்ட தமது கருத்துக்களை கூறினார். அவற்றை கேட்டுவிட்டு திரு பாத்ரோ சங்கடப்படவில்லை, முகம் சுளிக்கவில்லை, சலித்துக் கொள்ளவில்லை, வெகுளவும் இல்லை. மாறாக தம் உரையில் அவற்றை மதித்து குறிப்பிட்டார். பல கோணங்களிலிருந்து கல்வி கோட்பாடுகளையும் அமைப்புகளையும் ஆய வேண்டும். ஆசிரியர்களும் பள்ளிகளை நடத்துபவர்களும் அப்படி ஆய்ந்து பார்த்து கருத்துக்களை சொன்னால் பொதுமக்களுக்கு நன்மையான கல்வியை கொடுக்க வழி பிறக்கும். நாங்கள் மாற்றுக் கருத்துக்களை கண்டு மருள மாட்டோம், துணிந்து கூறி உதவுங்கள் என்று அன்புடன் வேண்டிக் கொண்டார். அரசியல் உரிமை இல்லாத காலத்திலேயே பேச்சுரிமை வழங்கிய அமைச்சரை விழாவிற்கு வந்திருந்த பலர் பாராட்டக் கேட்டேன். அவரோடு அரசியலில் கருத்து மாறுபாடு கொண்டிருந்தவர்களும் அவருடைய உயர்ந்த பண்பாட்டை மிகவும் வியந்து பாராட்டினார்கள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.